Vikravandi இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய sowmiya anbumani, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கு உயிர் தியாகம் செய்தவர்கள் பாப்பனாம்பட்டு மக்கள், ஆனால் ஆட்சியில் இருக்கும் அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது, இடஒதுக்கீடும் தர முடியாது என கூறுவது ஏமாற்றத்தை அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
செய்ய முடியும். இன்னைக்கு இந்த இடம் என்ன இடம்? பாப்பனப்பட்டு கிராமம். இந்த பாப்பனட்டு கிராமத்துல தியாகம் செய்த கிராமம். எதுக்கு தியாகம் செய்த கிராமம்? இட ஒதுக்கீட்டுக்காக. ஆனா எதுக்கு தியாகம் செய்தோம்? நம்ம பசங்க நல்லா படிக்கணும், நம்ம பசங்க நல்ல வேலையில போகணும், கவர்மெண்ட் வேலையில. இங்க எத்தனை பேர் கவர்மெண்ட் வேலையில இருக்கிறோமா? நம்ம பிள்ளைகள் கை தூக்குங்க, கை தூக்குங்க. ஒரே ஒருத்தவங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஒரே ஒருத்தர் தான் இவ்வளவு. உம் அதான் ஒருத்தர் தானம்மா. என்ன எந்த வேலையாக இருந்தாலும் நல்ல வேலையாக இருக்க வேண்டும். ஆனா நம்ம நம்ம இவ்வளவு பேர் இருக்கிறோம், இங்க உயிரை கொடுத்தவங்க இருக்கிறாங்க. இடஒதுக்கீட்டுக்காக எதுக்கு ஒரு இடஒதுக்கீடு வேணும்? நிறைய மக்கள் இருக்கிறாங்க, நம்ம பசங்களுக்கு நல்ல வேலை வேணும், நல்ல படிப்பு வேணும், நல்ல வாழ்க்கை வேணும்னு உயிர் நீத்த ஒரு கிராமம் இது. நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க. ஆனா இடஒதுக்கீடு வாங்கி நம்ம யாரா பயன்பெற்று இருக்கிறோமாமா? யார் மேல இவ்வளவு பேர்ல ஒருத்தவங்க கை நீட்டுறாங்க. அதுவும் ஒரு நாங்க ஒரே ஒரு அரசு வேலை, வேற யாருக்குமே அரசு வேலை கொடுக்கல. இப்ப கேட்டா என்ன சொல்றாங்க? இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, பத்தரை பர்சன்ட் தர முடியாது, சமூக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு மனசாட்சியே இல்லாம இங்க இந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.